திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த திருக்காளத்தி திருப்பதிகம் ஏழாம் திருமுறை, பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். செண்டாடும் விடையாய் சிவனே என் செழும் சுடரே, வண்டாரும் குழலாளுமை பாகம் மகிழ்ந்தவனே, கண்டார் காதலிக்கும் கணநாதனம் காளத்தியாய், அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. இமையோர் நாயகனே இறைவா என் இடர் துணையே, கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய், உமையோர் கூருடையாய் உருவே திருக்காலத்தியுள் அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. படையார் வெண்மழுவ பகலோன் பல்வுகுத்தவனே, விடையார் வேதியனே விளங்கும் குழை காதுடையார், கடையார் மாளிகை சூழ் கணநாதனம் காளத்தியாய், உடையாய் உன்னையல்லால் உகந்தேத்த மாட்டேனே. மரிசேர் கையினனே மதமாவுரி போர்த்தவனே, குறியே என்னுடைய குருவே உன் குற்றேவல் செய்வேன். நெறியே நின்றடியார் நினைக்கும் திருக்காளத்தி உள் அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. செஞ்சேளன்ன கண்ணார் திறத்தே கிடந்து உற்றளறி நஞ்சே நானடியேன் நலம் ஒன்றறியாமையினால் துஞ்சேன் நான் ஒரு கால் தொழுதேன் திருக்காளத்தியாய் அஞ்சாதுன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. பொய்யவன் நானடியேன் புகவே நெறி ஒன்றறியேன் செய்யவனாகி வந்திங்கு இடரானவை தீர்த்தவனே. மெய்யவனே திருவே விளங்கும் திருக்காளத்தியில் ஐயனுள் தன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. கடியேன் காதன்மையால் கழல் போதறியாத என்னுள் குடியா கோயில் கொண்ட குளிர்வார் சடையும் குழகா முடியாள் வானவர்கள் முயங்கும் திருக்காளத்தியாய் அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்றொருவரையே. நீரார் மேனியனே நிமலானினை அன்றி மற்று கூரே நாவதனால் கொழுந்தே என் குணக்கடலே. பாரார் வெண்தலையில் பலி கொண்டுழல் காளத்தியாய் ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. தளிர் போல் மெல்லடியாள் தனையாக தமர்ந்தருளி எளிவாய் வந்தென்னுள்ளம் புகுத வல்ல எம்பெருமான் களியார் வண்டரையும் திருக்காளத்தி உள்ளிருந்த ஒளியே உன்னையல்லால் இனி ஒன்றும் உணரேனே. குவாரூரும் பொழில் சூழ் கணநாணலம் காளத்தி உள் ஆராயின்னமுதை அணி நாவலாரூரன் சொன்ன சீரூர் செந்தமிழ்கள் செப்புவார் வினையாயின போய் பேராவிண்ணுலகம் பெறுவார் பிழை புன்றிலரே. பேராவிண்ணுலகம் பெறுவார் பிழை புன்றிலரே. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். தடுக்கலாகா பெரும் காதல் தலை நின்றருளும் கண்ணப்பர் இடுகண் களைந்தாட்கொண்டருளும் இறைவர் மகிழ்ந்த காளத்தி அடுக்கல் சேர கனைந்து பணிந்து அருளால் ஏறி அன்பாறு மடுப்ப திருமுன் சென்றெய்தி மலைமேல் மருந்தை வணங்கினார். வணங்கி உள்ளம் களி கூர மகிழ்ந்து போற்றி மதுர இசை அணங்கு செண்டாடெனும் பதிகம் பாடி அன்பால் கண்ணப்பர் மணங்கொள் மலர்ச்சேவடி பணிந்து வாழ்ந்து போந்து மன்னுபதி இணங்கு தொண்டர் உடன் கெழுமி இன்புற்றிருக்கும் அந்நாளில். திருச்சிற்றம்பலம். இறைவி ஞான பூங்கோதை அம்மை உடனுறை இறைவர் காளத்திநாதர் குடுமிதேவர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.